வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் தலைமையில் ஒரு மிகப்பெரிய கல்வி விழா இப்போ நடந்திருக்குங்க. இதை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வருஷா வருஷம் நடிகர் விஜய் அவர்களோட ரசிகர்கள் மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இந்த நல்லா படிக்கிற பசங்களோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். சரி, இந்த முறை கல்வி விழா நடக்கும், விஜய் சார் அங்கே வருவார், நேரில் பார்ப்போம், அவர் நம்ம வீட்டு பசங்களை பாராட்டுவார், நமக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்கும். இதை நிறைய பேர் ஊடகங்கள் வாயிலாக பார்த்து நம்ம பசங்களை பயங்கரமாக வாழ்த்துவாங்கன்னு பெரிய எதிர்பார்ப்பு பெற்றோர்கள் மத்தியிலே தலைச்சிருக்கும். அப்பேற்பட்ட கல்வி விருது வழங்கும் விழா இருக்குல்ல, அது இந்த முறையும் இனிதே நடந்துட்டு இருக்குங்க. நம்ம சென்னை திருவான்மியூர் இருக்குல்ல, அங்கே தான் இந்த ஈவெண்ட் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக இந்த முறை ரெண்டு கட்டமாக நடத்துகிறாங்க இந்த ஒரு கல்வி விருது வழங்கும் விழாவை. இதை பற்றி நம்ம முந்தைய வீடியோக்களே பேசிட்டோம். ஸோ அதற்கான முதற்கட்டம் இருக்குல்ல, அதுதான் இப்போ திருவான்மியூரில் நடந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃபோன்ஸ் not allowed. இந்த பேனா, நோட் பேடு இதுக்கு கூட உள்ள இந்த முறை அனுமதி மறுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஈவெண்ட்டுக்கான எல்லா ஏற்பாடும் நடந்துருச்சா, அவ்வளோதான். வெள்ளையும் சொல்லையுமா அண்ணன் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான விஜய் அவர்கள் கிளம்பி உள்ள வர அந்த இடமே வேற லெவல் பாசிட்டிவ் வைப்ல தலைச்சது.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு விஷயன்றது பிளான் பண்ணாமலாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. அடித்து சொல்லுவேன், பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. மேபி இந்த பார்ட்டி நிர்வாகிகள் தரப்புலேருந்து சொல்லலாம். விஜய் அவர்களுக்கு பக்கத்தில் ஒருத்தர் அமர்ந்திருக்கார்ல, இவர் யார் ஞாபகம் இருக்கா? நம்ம சேனல்லையே இவர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம பேசியிருக்கோம். அவ்வளோ ஒரு துயரை கடந்து இந்த பையன் சாதிச்சிருக்காருங்க. இந்த பையன் பேர் தான் சின்னதுரை. கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்குநேரி சம்பவம், சாதிய வன்முறை இருக்குல்ல, இதனால் டைரக்டாக பாதிக்கப்பட்ட பையன். அப்பேற்பட்ட துயர்லேருந்து வெளியே வந்த இந்த பையன் ப்ளஸ் டூ எக்ஸாமில் அறநூறுக்கு நானூற்று அறுபத்தொன்பது மார்க்குங்க. இந்த நீ இந்த ஜாதி அந்த ஜாதி சொல்லி உன்னை ஒதுக்குறாங்க அப்படின்னா நீ ஒதுங்கிடாத, பேய் மாதிரி படி, படிச்சுக்கிட்டே இரு. அதுக்கப்புறம் அதிகாரத்துக்கு போ. உன்ன மாதிரியே பல பேர் ஒடுக்கப்படுவாங்களே, அவங்கள நீ மேலே கூட்டுவா. அதிகாரத்தை பயன்படுத்த, ஆயுதத்தை பயன்படுத்தாத. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அடிக்கடி சொல்கிற வரிகள் இந்த வரிகள். இந்த ஒரு ஃப்ரேமை பார்க்குறப்ப அந்தளவு கனெக்ட் ஆகுதுங்க.
சின்னதுரை அவர்களுக்கு பக்கத்தில் தான் நடிகர் விஜய் அவர்கள் இந்த ஈவெண்ட்டில் அமர்ந்திருந்தாங்க. இந்த ஈவெண்ட்டில் விஜய் அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு சால்வை அணிவிச்சது மட்டும் இல்லாமல் இந்த ஊக்கத்தொகை இருக்குல்ல, அதை கொடுத்தா அப்படி மோதிரம், ஏதோ வைர மோதிரம் கூட டாக்கி இப்போ அடிபட ஆரம்பிச்சதுங்க. இந்த அளவுக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை மாணவர்கள் மாணவிகள் நலம் சார்ந்து பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு எதிர்ப்புன்றது பெருசாக வரல, சுத்தமாக வரல. நிறைய பேரும் வரவேற்பு தான் தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக அரசியல் களத்தில் இருக்கிறவங்களே. அதில் ஒருத்தரை பற்றி சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவர்கள், அவர் பயங்கரமாக வாழ்த்திருக்காரு. தம்பி நல்ல விஷயம் பண்ணுறா அப்படி மாணவர்கள் நலனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. இது போல எஸ்கலேஷன் நடக்கிறதுனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி அமைப்பாங்க ஒரு டாக் வேறு பெருசாக போதில்ல. இதுக்கு இந்த போல நிகழ்வுகள்லாம் ஒரு விதையாக தான் இருந்துகிட்டு இருக்கு. சார் ரைட்டு, இந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிகில் படத்தில் ராயப்பன் லுக்கில் இருப்பார்ல விஜய் அவர்கள், அதில் இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து வயசை கம்மி பண்ணிட்டு இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து அப்படி இருக்கும், அப்படிதாங்க இருந்தார் பார்க்கறதுக்கு. அதுவும் பேச்சு இவருக்கு சொல்லியா தரணும். அரசியலுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டே பேச்சு திறமை தான். இது இவருக்கு பாண்ட் டேலண்டாக வந்துச்சானோ தெரியல, மனுஷன் படங்கள்லேயும் பயங்கரமான டைலாக் டெலிவரி, பொது வெளியில் பேசுகிறதா இருந்தாலும் பிச்சு உதறுவார். இந்த ஈவெண்ட்லேயே விஜய் அவர்கள் பேசினாங்க. அதில் என்னென்னா சொன்னாப்புலன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னு ஒரு போட போட்டாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஊடக பத்திரிகை செய்திகளுக்கு ஹெட்லைன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் நினைக்கிறேன். நல்லா படித்தவங்க அரசியலுக்கு வரணும், செய்தி வேற கருத்து வேற, இதை மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகரிப்பு இருக்குல்ல, இதை பற்றியும் பேசியிருக்காருங்க. ஸோ இதை வந்து இப்போ இருக்க அரசு காக்க தவறிட்டாங்கன்னு பேசுறதுக்கு நான் இங்கே இல்லை, அதுக்கான மேடை இது இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடந்து போயிட்டு இது போல் போதைப் பொருள் அதிகரிக்கிறதுனால ஒரு பெற்றோராக இருக்க தலைவராகவும் இருக்க எனக்கே அச்சமாக இருக்குங்க இந்த அளவுக்கு. ஸோ எல்லாரும் உறுதிமொழி ஏற்போம்னு ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டு say no to temporary pleasures, say no to drugs அப்படின்ற வார்த்தைகளையும் உதிர்த்திருந்தார். நண்பர்களை நல்வழிப்படுத்துங்க அப்படின்னும் தனக்கான பாணியில் ஒரு அட்வைஸையும் கொடுத்திருந்தார்.
சி உங்களில் சில பேருக்கு ஒரு கிளியர் பிக்சர் மைண்டில் இருக்கும். அதாவது லைஃப்பில் என்னவா ஆக போகிறோம், ஒரு டாக்டர், ஓய்வு ஏற்படலாம், சின்னதாக ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படலாம். அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறது என்னென்னா, எல்லா துறையுமே நல்ல துறை தாங்க. நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதில் உங்களுடைய முழு ஈடுபாட்டோட உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பை போட்டிங்கன்னா அது யாராக இருந்தாலுமே வெற்றி நிச்சயம்தான். அதனால் உங்களுக்கு பிடிச்ச துறையை நீங்கள் தேர்ந்தெடுங்க. உங்கள் அதில் இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள், உங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். இந்த கெரியர் கைடன்ஸ் கொடுக்கறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, இந்த கெரியர் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் மீட் பண்ணுங்கள். இந்த இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நான் என்னுடைய ஒரு சின்னதாக ஒரு கெரியர் கைடன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேங்க. சி பொதுவாக நம்ம வந்து ஒரு துறையை தேர்ந்தெடுக்கும் போது அதில் எவ்வளோ டிமாண்ட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம் இல்லையா? சி ஃபார் எக்ஸாம்பிள், மருத்துவம், பொறியியல் மட்டும்தான் நல்ல ஃபீல்டுன்னு சொல்ல, உலகத்தரத்தில் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ்லாம் அதிகமாகவே இருக்காங்க. இங்கே நம்மக்கிட்ட என்ன இல்லை அப்படின்னா, இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள். நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியாக மட்டும் சொல்லலை. இப்போ நீங்கள் ஒரு துறைக்கு போகிறீங்க, அதில் நீங்கள் சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால் ஈஸியாக வர முடியும். அதைத்தான் நான் சொன்னேன், இன்னும் நமக்கு நிறையா தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, ஃப்யூச்சரில் அரசியலும் ஏன் வந்து ஒரு கெரியர் ஆப்ஷனாக வரக்கூடாது? அப்படி வரணுன்றது என்னுடைய விருப்பம். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? உங்களை தான் கேட்குறேன். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா? ஓகே, உங்க ஆர்வம் எனக்கு புரியுது. பட் இப்போதைக்கு படிங்க, மீதி எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்க படிக்கும்போதே மறைமுகமாகவே நீங்க அரசியலில் ஈடுபட முடியாது. எப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க டெய்லி இந்த நியூஸ் பேப்பர்லாம் படிங்களேன். படிக்க படிக்க உங்களுக்கே தெரியும், ஒரே செய்தியை ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு மாதிரி எழுதுவாங்க, அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பர் இன்னொரு மாதிரி எழுதுவாங்க. ஒரு செய்தியை ஒரு நியூஸ் பேப்பரில் ஃப்ரண்ட் பேஜில் ஹெட்லைன்ஸில் போடுவாங்க, அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பரில் கடைசி பக்கத்தில் கூட போட மாட்டாங்க. நீங்கள் நியூஸ் வேற, ஒப்பீனியன் வேற, செய்தி வேற, கருத்து வேறங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிய வரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஈக்குவலாக நிறைய இந்த சோஷியல் மீடியா சேனல்ஸ்லாம் இந்த இந்த நல்லது கெட்டதுன்னு இந்த ஒப்பீனியன்லாம் க்ரியேட் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு நல்லதை கெட்டதாகவும், கெட்டதும் நல்லதாகவும், நல்லவங்களை கெட்டவங்க மாதிரியும், கெட்டவங்களை நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி புரணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா, சோஷியல் மீடியாலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நீங்கள் எல்லாமே பாருங்கள், நீங்கள் எல்லாமே படிங்க, பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கங்க. அப்போ தான் இங்கே உண்மையிலே நம்ம நாட்டில் என்ன பிரச்சனை, நாட்டோட மக்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த சமூக தீமைகள் பற்றிலாம் உங்களுக்கு தெரிய வரும். அது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் எது கரெக்டு, எது தப்பு, எது உண்மை பொய்ன்னு இதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால் வளர்த்துக்க முடியும். அது வந்துட்டாலே அதை விட ஒரு சிறந்த அரசியல் வேறு எதுவுமே இருக்க முடியாதுங்க. அதை விட நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு நீங்கள் செய்ய போகிற அந்த பங்களிப்பு வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஃபைனலாக ஒரே ஒரு சின்ன விஷயம், ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப்.
Adds fragrance to life. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக, இன்னும் சொல்லப்போனால் பேரண்ட்ஸை விட அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க. நீங்கள் கேட்கலாம், நட்புன்றது அதுவாக அமையிறது தானே, நாம் எப்படி சூஸ் பண்ண முடியும்னு. அது ஒரு விதத்தில் கரெக்டு தான். அதனால் நான் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்கிறேன். இப்போ உங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்தில் இப்போ ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது அப்படின்னா, இப்போது அதில் சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சால் அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்கள். இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க, ஈடுபடக்கூடாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்தை கொண்டும் இழந்துடாதீங்க. Don't lose your identity at any cost. இது நான் ஏன் இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்ட் டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு அதெல்லாம் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஒரு பெற்றோர் என்ற முறையில், ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாக தான் இருக்குது. சொல்லலாம், இப்போ வந்து இந்த போதை பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை, இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாற்றுறதெல்லாம் அரசுங்களோட கடமை, இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல. அதுக்கான மேடையும் இது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல், உங்களுடைய செல்ஃப் டிசிப்ளின் அது மட்டுமே வளர்த்துக்கோங்க. Say no to temporary pleasures, say no to drugs. எனக்காக இது ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுறீங்களா? Say no to temporary pleasures, say no to drugs. இன்னும் ஒரே ஒரு வாட்டி please. Say no to temporary pleasures, say no to drugs. Thank you. இந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லாரும் எடுக்கணுன்ட்டு நான் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இந்த இந்த தேர்வில் தேர்ச்சி பெற முடியாதவங்க, நினச்ச மாதிரி மார்க்ஸ் எடுக்க முடியாதவங்க ஒன்றும் லைஃப்பில் எதுவும் டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க. வெற்றி தோல்வி ரெண்டுமே ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி போக கற்றுக்கிட்டாலே போதும். தோல்வி நம்மக்கிட்ட வர்றதுக்கே பயப்படும். Success is never ending, failure is never final. So இது மட்டும் புரிஞ்சுக்கோங்க.
நான் மூணாம் தேதி மீட் பண்ண போகிற அந்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் இன்னைக்கு வந்து நான் பேசுகிறேன். ஏன்னா மறுபடியும் இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணி அவங்கள நான் போர் அடிக்க விரும்பலை. ஏன்னா ஜென்ரலாகவே தெரியும் அட்வைஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் பிடிக்காதுன்னு. ஏன்னா நானும் அப்படி தான். அதனால் ஸோ அன்னைக்கு வந்து டைரெக்டாக நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸை கௌரவிக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம போயிடலாம். So thank you. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரு ஒரு வினா இருக்கு. முடிஞ்சவங்களோட பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. விஜய் அவர்களோட பேச்சு இருக்குல்ல, இதை பற்றியும் இந்த நிகழ்ச்சியை பற்றியும் உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கிற இந்த முயற்சி இருக்குல்ல, இதுக்கு நம்மளோட மனமார்ந்த வாழ்த்துக்களை பதிவு பண்ணிப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.